சொஸ்தி ஸ்ரீ வீரபாண்டிய தலைகொண்ட கோப்பரகேசரி பன்மர்க்கு யாண்டு மூன்றாவது பார்கவ கோத்தரத்து மிலாருடையான் அகலங்கன் மலையாராதித்தனை செம்பியன் மிலாருடையனேன் துறவி நாட்டுரளிகளை ஊராளி திரை நாற்களஞ்சே காலே கொள்வதாக பூவிலை செய்து கொடுத்தேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பெரும்பாலும் சோழர்கள் வீடியோ ஒரு முக்கியமான வீடியோலாம் பார்த்துட்டோம். அந்த வகையில் ஆதித்ய கரிகாலன் ஆதித்த கரிகாலோட ஒரு கொலை சம்பந்தமான அது உள்ள மர்ம அதுக்கான ஒரு விடையையும் ஒரு தெளிவு தெளிவாக ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இப்போ அதே ஆதித்த கரிகாலன் அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவருக்கு உண்மையிலேயே மனைவி இருந்ததா, மகன் இருந்தாரா, இப்படி அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆதித்த கரிகாலனுடைய மெய்கீர்த்தியை அப்படி இப்போ சொல்லிடுறேன். சொஸ்தி ஸ்ரீ வீரபாண்டிய தலைகொண்ட கோப்பரகேசரி பன்மர்க்கு யாண்டு மூன்றாவது பார்கவ கோத்தரத்து மிலாருடையான் அகலங்கன் மலையாராதித்தனை செம்பியன் மிலாருடையனேன் துறவி நாட்டுரளிகளை ஊராளி திரை நாற்களஞ்சே காலே கொள்வதாக பூவிலை செய்து கொடுத்தேன் அப்படின்னு ஆதித்த கரிகாலனுடைய மெய்கீர்த்தி. அதாவது இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வீரபாண்டியனை தலை கொண்டனால இவர் கோப்பரகேசரி என்ற பட்டம் சூட்டப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வெட்டுப்படி வீரபாண்டியனை தலை கொண்ட செய்தி. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் பேலூரில் உள்ள தான் தோன்றீஸ்வரர் கோயிலில் உள்ள இந்த கல்வெட்டு, அதாவது அவருடைய மெய்கீர்த்தி. அந்த மெய்கீர்த்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, செம்பியன் மிலாருடையான் என்பவர் துறவி நாட்டு ஊர்க்காரர்களுக்கு ஊர்த்திரை நாற்களஞ்சே கால் விதித்து பெற்றுக்கொள்வதாக உறுதி அளித்தமை பற்றி அந்த கல்வெட்டு குறிப்புகளில் இருக்குது. அதாவது வீரபாண்டியனை தலை கொண்டதுனால அந்த கோப்பரகேசரிங்கிற பட்டம் வந்தது ஆதித்த கரிகாலன் அவர்களுக்கு. இதை நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கணும். கோப்பரகேசரி அந்த பட்டத்தை பெற்றிருக்கார் ஆதித்த கரிகாலன் அப்படின்னு நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? அவருடைய மர்மமான இறப்பு, அவருடைய மரணத்தை பற்றி தான் நமக்கு ஒரு நினைப்பு வரும். அதுக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்பேற்பட்ட ஒரு மாவீரன். ஆனால் அவரை பற்றி கல்வெட்டு குறிப்புகள் மிகவும் கம்மியாக தான் கிடைக்கிது. அந்த வகையில் அவர் குடும்ப வாழ்க்கையை பற்றி கூட சரியான எந்த ஒரு இது வரைக்கும் யாருக்கும் ஒரு மேக்சிமம் மக்களுக்கு தெரியாமல் தான் இருக்குது.
இப்போ பல வரலாற்று பல முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்களுடைய தகவலின்படியும் கல்வெட்டு ஆதாரத்தின்படியும் இன்றைக்கி ஆதித்த கரிகாலனுடைய உண்மையான மனைவி, அவருடைய வாரிசு, அதாவது மகன் யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆதித்த கரிகாலன் சுந்தர சோழருடைய மூத்த மகன், மாமன்னர் ராஜராஜ சோழருடைய அண்ணன், குந்தவை பிராட்டியோட அண்ணன். இவர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திருக்கோயிலூரில் பிறந்தார். இவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை, அது வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம். அந்த இருந்த அந்த ஐந்து வருடமும் நல்ல ஆட்சி காலம் தான் அவருடையது. ஆனால் குறைந்த ஆண்டு அவர் ஆட்சி செஞ்சிருக்கார். அது என்ன காரணம்னு தெரியும். அவர் தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த புதுக்கோட்டை அருகில் உள்ள சேவூர், அந்த சேவூர் போரில் தான் வீரபாண்டியனை தலை கொண்டதால் கோப்பரகேசரி பட்டம் பெற்றார். இப்போ ஆதித்த கரிகாலனுடைய மனைவி யார், அவருடைய மகன் யார், இதை பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் பொன்னியின் செல்வன் கதை அப்படிங்கிறத மறந்துடுங்க. இது பொன்னியின் செல்வன் கதை அல்ல. பொன்னியின் செல்வனில் வந்து நந்தினின்னு எல்லாம் காதலிக்கிறார், அந்த இதெல்லாம் இது கிடையாது. வரலாற்றுக்குள்ளே வாங்க. இப்போ பொன்னியின் செல்வனை மறந்துடுங்க. இது உண்மையான வரலாற்றுக்குள்ளே இப்போ நீங்கள் வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சுந்தரச்சோழருடைய ஆட்சி காலத்தில் ஒரு ஆதித்த கரிகாலனை இளவரசனை பட்டம் சூட்டுறாங்க பரகேசரி என்ற பட்டத்தோட. சேவூர் போரில் வெற்றி பெற்றதால் வீரபாண்டிய தலை கொண்டதால் கோப்பரகேசரி பட்டமும் பெறுறாரு. இவருடைய ஆட்சி காலம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை காஞ்சிபுரத்தில் ஆட்சி புரிந்தார். ஆதித்த கரிகாலனுக்கு திருமணம் நடந்ததா அப்படிங்கிறது இதை எதை வச்சு நம்ம சாத்தியம், எதை வச்சு ஆதாரமாக நம்ம சொல்ல முடியும், இப்போ அதை பற்றி பார்ப்போம். அதாவது ஆதித்த கரிகாலனுக்கு திருமணம் நடந்ததா எப்படின்னு ஃபஸ்ட்டு இதை பார்க்கணும். எப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஒரு அரச குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு இளவரசர் பட்டமோ இல்லை இணை அரசனாகவோ ஒரு அரசனாகவோ பட்டம் சூட்டுறாங்க, அரியணை ஏறுறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயம் திருமணம் செய்திருக்க வேண்டும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த பட்டங்கள்லாம் கிடைக்கும். எது இளவரச பட்டம் இல்லை இணை அரசன் பட்டம். அந்த வகையில் ஆதித்த கரிகாலனுக்கு இரண்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. பரகேசரி பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு, கோப்பரகேசரி பட்டமும், அதாவது இணையரசனாகவும் இருந்திருக்கார் சுந்தரச்சோழர் காலத்தில். அப்படிங்கும்போது அவர் நிச்சயமாக திருமணம் செய்திருப்பார். இதை யாராலையும் மறுக்க முடியாது. அதே போல் ஆதித்த கரிகாலன் இறக்கும்போது இருபத்தி ஏழு வயதுக்கு மேல் இருக்கும். அதாவது இருபத்தி ஏழுலேருந்து ஒரு இருபத்தி ஒம்போதுக்குள்ளே இருக்கும் அவர் இறக்கும்போது. அப்போ நிச்சயம் அவருக்கு திருமணம் நடந்திருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய இள இளைய வயதான மாமன்னர் ராஜராஜ சோழருக்கு அந்த நேரத்தில் திருமணம் ஆகியிருக்கு. அப்போ தம்பிக்கே திருமணம் ஆகியிருக்கும் போது அண்ணனுக்கு நிச்சயம் திருமணம் நடந்திருக்கும்.
இப்போ இதெல்லாம் சொல்லிட்டோம். ஒரு ப்ராக்டிக்கலாக யோசிச்சு இப்போ என்னங்கிறத, இப்போ திருமணம் ஆகிட்டாங்கிறத சொன்னோம். இப்போ அதை ஆதாரப்பூர்வமாக எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆதித்த கரிகாலனுக்கு மனைவி இருக்கா, திருமணம் ஆயிடுச்சா அப்படிங்கிறத இப்போ ஆதாரப்பூர்வமாக கல்வெட்டுகள் ஆதாரம் அந்த சான்றுகளோட இப்போ பார்ப்போம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் கருவறை தெற்கு பகுதி சுவற்றில் கோப்பரகேசி வர்மன் என்ற பட்டத்துடன் கூடிய ஆறு கல்வெட்டுகள் உள்ளது. இந்த கல்வெட்டுகள் அனைத்தும் ஆதித்த கரிகாலனுடைய மூன்றாம் ஆண்டு இல்லை நான்காம் ஆண்டு ஆட்சி காலத்தில் உள்ள கல்வெட்டு. ஆக இது ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டுங்கிறது உறுதியாகுது. ஆதித்த கரிகாலனுடைய ஆட்சியில் தான் அங்கே அந்த கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அவருடைய மூன்றாம் ஆண்டு நான்காம் ஆண்டு ஆட்சியில். அப்போ அவருடைய கல்வெட்டு தான் கோப்பரகேசி வர்மன் என்ற பெயரில். அதில் ஆறு கல்வெட்டில் மூன்று கல்வெட்டு கோப்பரகேசரி வர்மன் அப்படிங்கிற பட்டப்பெயருடன் அந்த கல்வெட்டு இருக்குது. மற்ற மூன்று வீரபாண்டியன தலைகொண்ட கோப்பரகேசரி வர்மன் அப்படிங்கிற மூன்று கல்வெட்டு. ஆக மொத்தம் ஆறு கல்வெட்டு ஆதித்த கரிகாலனுடையதுங்கிறது உறுதியாகுது. எங்கே? திருவண்ணாமலையார் அண்ணாமலையார் கோயிலுக்கு கருவறை பகுதியில் தெற்கு பகுதியில் இருக்குது. இது ஆதாரம், இந்த கல்வெட்டு ஆதாரம். இப்போ அந்த கல்வெட்டுகளில் என்னென்ன இருக்குது செய்தி அதை பார்ப்போம். இப்போ முதல் கல்வெட்டு கோப்பரகேசரி மூன்றாம் ஆண்டில் சேரமனார் தேவியார் என்ற ஒருவர் கோயிலுக்கு நிபந்தம் தருகிறார் என்ற செய்தி அதில் இருக்குது முதலாம் கல்வெட்டில். இரண்டாம் கல்வெட்டில் வீரபாண்டிய தலைகொண்ட கோப்பரகேசரியின் மூன்றாம் ஆண்டு வாணன் மணிகண்டன் என்பவர் கோயிலுக்கு நிபந்தம் தருகிறார் என்ற ஒரு குறிப்பும் உள்ளது. இது இரண்டாவது கல்வெட்டு. அடுத்து மூன்றாவது கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்குன்னா, கோப்பரகேசரி சாசனம் பெருமானடிகள் தேவியார் நிபந்தம் தருகிறார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நல்லா கவனிங்க. பெருமானடிகள் தேவியார் அந்த இந்த மூன்று கல்வெட்டும் இந்த இப்போ நான் சொன்ன அந்த மூன்று கல்வெட்டும் ஒரே எழுத்துக்களை கொண்டது. வேறு வேறு எழுத்தெல்லாம் இல்லை, ஒரே எழுத்துக்களை கொண்ட அந்த மூன்று கல்வெட்டுகள். அப்போ இது கோப்பரகேசரி வர்மன், வீரபாணி தலை கொண்ட கோப்பரகேசரி வர்மன் அப்படின்னா ஆதித்த கரிகாலனை குறிக்குது. இப்போ நான் சொன்னதில் மூன்றாம் கல்வெட்டில் கோப்பரகேசரி சாசனம் பெருமானடிகள் தேவியார் நிபந்தம் தருகிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ அந்த பெருமானடிகள் தேவியாருங்கிறவங்க தான் ஆதித்த கரிகாலனுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் வராங்க. இதுக்கு ஒரு சாட்சி, ஒரு ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த மூன்று கல்வெட்டும் ஒரே எழுத்து கொண்டமையாலும் இரண்டாம் கல்வெட்டு ஆதித்த கரிகாலனை குறிப்பதாலும் இது ஆதித்த கரிகாலன் காலத்திற்கு உட்பட்ட கல்வெட்டுகள் என்ற ஒரு உறுதிப்படுத்துவதாலும் ஆதித்த கரிகாலனுடைய மனைவி பெருமானடிகள் தேவியார் என்பது உறுதியாகுது. ஆக அந்த மூன்று கல்வெட்டுகளை வைத்து, திருவண்ணாமலை கோயிலில் உள்ள அந்த மூன்று கல்வெட்டுகளை வைத்து ஆதித்த கரிகாலனுடைய மனைவி யாருன்னு இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. பெருமானடிகள் தேவியார். ஆதித்த கரிகாலனுடைய மனைவி யார்? பெருமானடிகள் தேவியார். இப்போ ஆதித்த கரிகாலனுடைய மகன், அவர் வாரிசு யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆதித்த கரிகாலனுடைய மகன் யார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம யோசிக்கணும். ராஜராஜ சோழர் காலத்தில், அவருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை வளநாடுகளாக பிரித்தார். அதாவது வளநாடு அப்படின்னா இப்போ தற்போதைய இப்போ மாவட்டங்கள் சொல்கிறோம்ல, சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருச்சி மாவட்டம், இப்படி அது மாதிரி மாவட்டங்கள், அதுக்கு பேர் தான் வளநாடு. அப்போ அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியெல்லாம் வளநாடு என்ற பேரில் பிரித்தார். அந்த பேரில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அருமொழி வளநாடு, ராஜேந்திர சிம்ம வளநாடு இப்படின்னு உதாரணத்துக்கு சொல்லலாம். அந்த வகையில் கரிகால கண்ண வளநாடு அப்படின்னு ஒன்று ஒரு வளநாடு பிரிச்சிருந்தார். இது தஞ்சை பெரிய கோயிலில் ராஜராஜ சோழருடைய கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நல்லா கேளுங்க, கரிகால கண்ணன் வளநாடு. இதை ஏன் கரிகால கண்ணன் வளநாடு நம்ம குறிப்பாக சொல்கிறோம்? கரிகால கண்ண வளநாடு ஏன் அதை குறிப்பாக சொல்கிறோம்னா, கரிகாலன், ஆதித்த கரிகாலன், கரிகால கண்ண வளநாடு. அப்போ அந்த வளநாடு அப்படிங்கிறது ஊர் பிரிக்கிறோம், வளநாட்டுக்கு பேர் வைக்கிறாங்க. அருமொழி வளநாடு, கரிகால கண்ண வளநாடு இப்படி. அவங்கெல்லாம் அந்த பேரெல்லாம் எப்படி சூட்டுவாங்கன்னா, அரச குடும்பத்தில் மிக பெ பெரிய பதவியில் உள்ளவங்க, அதாவது இணை அரசனாகவோ அரசனாகவோ இளவரசனாகவோ இல்லை அவர்களுக்கு சூட்டப்பட்ட பட்டங்களை வைத்து அந்த வளநாடுக்கு பேர் வைப்பாங்க. அருமொழி வளநாடு, இது ராஜராஜ சோழரை குறிக்கிது. இது மாதிரி உதாரணத்துக்கு. அப்போ கரிகால கண்ண வளநாடு அப்படிங்கிறது, அப்போ அந்த அந்த பேர் வச்சுருக்காங்கன்னா அவர் ஒரு முக்கியமான சோழ குடும்பத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஆள் தான். அப்போ அவர் யார்? நிச்சயமாக அவர் ஒரு இளவரசனாக இருந்திருக்கணும். அப்போ நிச்சயமாக ஆதித்த கரிகாலனுடைய மகன் தான் கரிகால கண்ணன். அந்த ஊர் பிரிச்சது, ஊர் பேர் வச்சது கரிகால வளநாடு, கரிகால கண்ண வளநாடு. ஆக கரிகால கண்ணனே ஆதித்த கரிகாலனுடைய மகன் என்று இதன் மூலம் உறுதியாகுது. இதை மூத்த வரலாற்று அறிஞர்கள், சோழர் வரலாற்றுங்கிற ஒரு குறிப்பில் கூட நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் மற்றும் பெரும்பாலான ஒரு முக்கிய வரலாற்று அறிஞர்கள்லாம் இதை நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறாங்க. ஆதித்த கரிகாலனுடைய மகன் கரிகால கண்ண வளநாடு, இது ராஜராஜ சோழர் தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கார். ஆக மொத்தம் ஆதித்த கரிகாலனுடைய மனைவியார் பெருமானடிகள் தேவியார், ஆதித்த கரிகாலனுடைய மகன் யார்? கரிகால கண்ணன். ஆக மொத்தம் இந்த மர்மமும் இப்போ விலகியது. இது முக்கியமான வரலாற்று ஆதாரங்கள் அடிப்படையில், அதாவது வரலாற்று ஆய்வாளர்களுடைய தகவல் படியும் கல்வெட்டுகள் ஆதாரமாகவும் கொண்டு இந்த மர்மம் நிச்சயம் விலகியது. நம்ம இதில் வந்து சேனலில் டீகோட் பண்ணுறது தான் மேக்ஸிமம். பார்த்திங்கன்னா வீடியோலாம் பார்த்திங்கன்னா மர்மமாக உள்ளதை தான் வந்து அதை டீகோட் பண்ணி அதை வந்து அதுக்கு ஒரு ஆய்வு செஞ்சு அதுக்கு வந்து ஒரு முடிவு சொல்லியிருப்பேன். இதுதான் நம்ம சேனலோட ஹைலைட்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆக ஆதித்த கரிகாலனுடைய குடும்பத்தை பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டோம். வீடியோ சிறப்பாக இருக்கா எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கு நிறையா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.